ஐயா பெரியாரை, தலைவர் கலைஞரை எவனாவது குறைபடுத்தி பேசும்போது கொந்தளிக்கிறதே என் மனம்.
என் வயிறு எரியுதுடா. ஏன் ராவா குடிச்சியா? சத்தியமா சொல்றேன், ராவா தானே குடிச்ச.
ஐயா பெரியாரை பேசும்போது கொந்தளிக்கிறதே என் மனம், கொந்தளிக்கிறதே என் மனம்.
அது நல்லா கத்தியது, கதறியது, ஊரை கூட்டியது.
உங்களை எல்லாம் திடகார்த்தமா வளர்த்து விட்டதே அந்த திராவிடத்துல இருந்து அவங்க வந்தவங்க தானே வளர்த்து விட்டுறாங்க உங்களை.
என்னங்க பேச்சு பேசிட்டு
என்ன என்ன நான் என்ன சொல்றேன்? நான் சரியா தான் சொல்றேன்.
நாங்களாம் திடகார்த்தமா இருக்கணும். அப்புறம் ஹாஸ்பிடல்ல படுத்திருக்கவங்க யார் வளர்த்தது?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இப்ப நாங்க திடகார்த்தமா இருக்கோம், அதனால திராவிடம் வளர்த்துச்சு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறவங்க, ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்களா, அவங்கள பிச்சை எடுக்க கொடுத்தது திராவிடம் சொல்லுங்க. சொல்லுங்க நீங்க. இப்ப என்ன பேச்சு இதெல்லாம்? எதுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுத்து நம்ம யாரை காப்பாத்த போறோம்? ஆஃப்டர் ஆல் இந்த திமுக காப்பாத்தி நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெரிய கேடு செய்யணுமா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஏன் திராவிடம்னா உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு?
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
நானும் தமிழ் தான், நீங்களும் தமிழ் தான், என்ன கொச்சப்படுத்திட்டாரு?
அப்புறம் ஏன் திராவிடம்? நீங்களும் தமிழ நானும் தமிழ் அப்படின்னா எதற்கு திராவிடம் இங்க?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
முன்பு இருந்தே திராவிடம்ன்ற சொல்லாடல் இருந்து
அது திராவிடம்ங்கிற ஒரு வரையறையை இங்க வெள்ளையர்கள் வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்கேயும் எங்க சொல்லாடல் இருந்துச்சு சொல்லுங்க? தமிழ் சங்க இலக்கியத்துல இருக்கா சொல்லாடல்?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
பிறமொழியாளர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழர் என்ற அடையாளத்துக்குள் வந்து அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால அவங்க தங்களை திராவிடர்னு சொல்லிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தது.
அவன் ஊரை மாத்துவான், பேரை மாத்துவான், ஆனா ஸ்டேட்டே மாத்தி ஜாதி மொழியை மாத்தின ஒரே ஆளுங்க நீங்க தான்.
சத்யராஜ் ஒரு விஷயத்துக்கு அவர் ஜமீன்தாரி குடும்பத்துல தான் அவர் பிறக்கிறாரு. அவர் நல்ல ஒரு ஈவேரா போலவே நல்ல ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான்.
நக்கல்யா அவனுக்கு.
அவர் படிக்க போறாரு, இதெல்லாம் போறாரு. நீங்க ஈவேரா மாறினா உடனே மூஞ்சி உங்களுக்கு ஏன் அப்படி மாறுதுன்னு தெரியல. சொல்றேன் சொல்றேன்.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
நீங்க தனி மனித ஆட்படாதீங்க.
தனி மனித இப்ப என்ன ஈவேரா நீங்க தான் பகுத்தறிவு தந்தைங்கிறீங்க, அவர் மாதிரி சொன்னோம்னா ஏங்க கோச்சுக்கிறீங்க?
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
ஓ, பகுத்தறிஞ்சு பேசுறேன்ற.
ஆமா, நான் சொல்றேன், பகுத்தறிவோட இருந்த ஒரு
பெரியாரை விட இங்க அறிவுஜீவிகள் யாரும் கிடையாது.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
அப்ப ஏங்க மூஞ்சி மாறுது உங்களுக்கு? பெரியார் போல வாழ்ந்தவர் வளர்ந்தவர்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஏன் முகம் போகுது கோண கோணலா?
அவன இவன சேர்ந்தா வந்தாங்க சார். அப்ப அவனுக்கு உனக்கு என்னடா லிங்க்?
லிங்க்
திமுக உருவான கதை பேசுவோமே. இவர் அந்த அளவுக்கு ஒரு புனித தலைவர்னா எதுக்கு அவங்கள விட்டுட்டு இவங்கள வெளியில வந்தாங்க?
வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க? நிறைய சொல்லுங்க, எதுக்கு ஊத்தி வைப்பான்.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார்.
என்ன என்ன எழவி அது?
அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள். இது பொருந்தா திருமணம், கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா, இவன் ஒரு கேவலமான குடும்பம்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ஈவேரா எல்லாத்தையும் பகுத்தறிந்து பேசணும்னு நினைச்சவருங்க. பெரியாருக்கு எப்பவுமே வந்து ஒரு ஒரு எதிர்ப்பின் அடையாளம் அவர் ஏதாவது ஒண்ணு வைக்கிறாருன்னா அதுல ஏதோ அவர் ஒரு தவறு கண்டுபிடிச்சிருக்காருன்றது தான் அர்த்தம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது,
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
திமுகவே அந்த காலகட்டங்களில் ஓட்டு. ஆமா, அதுதான் உண்மை.
அண்ணாதுரையோட அறிக்கையே இருக்கு.
ஏங்க
அண்ணாதுரையோட அறிக்கையே இருக்கு.
இது சொல் ஒன்னா சொல்லாத, ரெண்டு காரணமும் சொல்லு, அப்பதான் நம்புவாங்க. நம்ப மாட்டாங்க நம்ம ஊருக்காரங்க, எல்லாம் கணிச்சிருப்பாங்க, இன்னாலுமே கணிச்சிருப்பாங்க தெரியும்.
பெரியார நல்லா உள்வாங்க. பெரியார் வந்து
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
பெரியார் சரியான ஒன்றையும் ஆய்வு செய்யினாரு.
அண்ணாதுரையோட அறிக்கை இருக்கு. வைத்ததுக்கு அப்புறம் ஈவேராவுடைய அந்த ஐடியாலஜி நமக்கு தேவைப்படும், அது இல்லாம நம்மளால பயணிக்க முடியாதுங்கிறத உணர்ந்திருந்த அண்ணா, கலைஞர் போன்ற நபர்கள் ஈவேராவை ஒரு முகமாக, ஒரு பிம்பமாக தமிழர்கள் மத்தியில் கட்டமைக்க தொடங்கினார்கள்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஏன்னா அந்த பிம்பத்துக்கு பின்னாடி போய் இவங்க ஒளிஞ்சுக்குவாங்க.
பெரியார் கொண்டாடுறதுக்கு காரணமே அவர் சமூக புரட்சி பண்ணாரு.
அவர் எந்த புரட்சியும் பண்ணல.
ஆமா,
பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா நான் கண்டுபிடிக்க என்னடா மரியாதை? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
அவர் எந்த புரட்சியும் எந்த புரட்சியும் அவர் செய்யல.
பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னாரு.
பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கல அவரு.
நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
ஏன்னா பெண்ணடித்தனம் அடிமைத்தனம்
அதற்காக போராடியவர், அதற்காக போராடியவர்.
இல்லாத ஒண்ணுக்கு எதுக்குங்க போராடணும்?
நீ சாதிச்சதெல்லாம் என்னடா? காலையில ஒரு சட்டி பழைய சோறு, ராத்திரிக்கு ஒரு சட்டி சுடுசோறு தின்னு வயித்து சட்டி மாதிரி வச்சிருக்க.
திராவிட இயக்கத்தை பற்றி புரிதல் வந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
நான் அடிச்சு சொல்றேன், அது பச்சை பொய். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எதிராக இருந்தவர் தான் பெரியார்.
அதான் நான் யார் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
இந்தியை தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்வதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈவேரா அவர்கள் எழுதியிருக்கிறார்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
எங்க இருந்து எடுக்கிறீங்கன்னு தெரியல இந்த வரலாறு.
அவரோட அவரை நீங்க படிச்சிருந்தீங்கன்னாவே தெரியுங்க. விடுதலை பத்தி
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா? ஏப்பா நீ வெக்கப்படவே மாட்டியா?
விடுதலை பத்திரிகையிலே தான் எழுதியிருக்காருங்க இதெல்லாம். இதன் அதான் நான் சொல்றேன், முரண்களில் மூட்டை ஈவேரா அவர்கள்.
ஐயோ, பக்கத்துல யாரும் போகாதீங்க, மூளை கோளாறு உள்ளவன் லூசு போய.
தமிழ் சனியனை விட்டு ஒளின்னு சொல்லி எழுதுறாரு. இதெல்லாம் நம்ம முன்னாடியே நம்ம விவாதங்களை பேசிப்போம்.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
தமிழ் தமிழ் ஒரு காட்டு மிராண்டித்தனமா இருக்குது. அதை நாம நல்வழிப்படுத்தணும், சரியான ஒரு பதத்தை இது கொண்டு வரும்.
இருங்க இருங்க இருங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க.
தமிழ் சனியன் போல இருக்குது, அதனால இல்ல புரியல என்னங்க இந்த முட்டு கொடுக்கறத நிறுத்துங்க. எழுதின குற்றம்னா குற்றம்னா குற்றம் தான்.
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி?
தமிழனை போராட வைத்தது,
தமிழனை போராட வைத்தது
திமுக திராவிடம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
காந்தி இங்க வந்தாரு பாத்தீங்களா? சவுத் ஆப்பிரிக்கால தமிழர்கள் காந்தியக்கு முன்னாடியே அங்க இருந்த வெள்ளையர்களை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள்.
I have
south ஆப்பிரிக்க தமிழர்களை அரசியல் படுத்தியது ஈவேராவா? திராவிட இயக்கமா? தமிழர்களுக்கு அந்த அறம் இருந்தது, அந்த சிந்தனை இருந்தது.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் வேற எங்கேயா போய் பண்ணிக்க.
இந்த கிரெடிட் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திருடி கொள்வது, அதை தான் சொல்றேன் திருட்டு திராவிடம்னு. திருடுறது எல்லா பண்புகளையும் திராவிடம் என்பது திருடுது.
ஏண்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
தமிழர் அடையாளத்துக்குள் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்கமும் ஒரு கட்சியும் தான் திராவிட இயக்கம் திமுக. சரிங்களா?
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
தமிழர்களை, குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கர்கள் தலைமை தாங்கக்கூடியதுதான் திராவிடம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எதிர்க்க ஆரியத்தை வீழ்த்த ஆரியம் நம்மை அடிமைப்படுத்த நினைத்த போது திராவிடம் நம்மை காப்பாற்றியது.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
திராவிடம் என்பதற்கு உண்மையான அர்த்தம் திருட்டுத்தனம்.
தாத்தாவை மொத்தமா சோழியை முடிச்சிட்டாங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
அங்கேயே ஒருத்தன் சொன்னா கேட்டமா, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும், ரத்தம் நிக்க மாட்டேங்குதே.
இப்படி வா.
என்னப்பா?
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி.
மருதக்காரனா?
ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.